ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி வந்து நம்ம வயலுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன். அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி டீ எல்லாம் போட்டுட்டு வேலைக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அங்கே போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம ஊர். பஸ்ஸுக்கு வந்து நின்றுட்டுருக்கேன். இந்த பக்கம் அந்த பக்கமும் புளிய மரம், இங்கிட்ட ஒரு வேப்ப மரம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இது புளிய மரம், ஒரு வேப்ப மரம். சரி சரி, நான் இப்போ தான் பஸ்ஸு நின்றுட்டுருக்கேன். இன்னும் பஸ் வரல. அங்கே போய் வெட்டால கூப்பிட்டு அப்புறம் போய் பஸ் போகணும். அவங்க பை பைக்கில் தான் வருவாங்க. நம்ம பஸ்ஸில் வந்து இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர். நான் வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஊரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதான் நம்ம ஊரை வந்து காட்டுறேன். பஸ்ஸுக்கு வரும்போது இப்படி நேரம் தான் காட்ட முடியும். அது பஸ் தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஹாய், இப்போ வந்து நான் வந்து வாழைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வத்தலக்குண்டில் இறங்கி அரை ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். நானாக தான் நடந்து வந்து பையன் தூக்கிட்டு. அதான் கூட வேலைக்கு வரவங்களும் வரலையில. இன்னும் வத்தலக்குண்டிலேருந்து தான் வருவாங்க, நம்ம பழைய வத்தலக்குண்டிலேருந்து. இப்போ வந்து நான் வந்து நாங்கள் மொதல் உரிச்ச இடம் இந்த இடம், இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ இன்னும் வெட்டுக்காரவங்களுமே வரல. வாழை மரம் வெட்டுறவங்க. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம மொதல் உரிச்சது. தளைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இனி நம்ம வந்து உரிக்க போகிற வாழை வந்து காட்டட்டுமா? அங்கே இருக்குது அந்த பெரிய வாழை தெரியுதுல, அந்த சைடு தான் போகணும். சரி, அவங்க வரவங்களையும் நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிறோமே சின்னதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பையை தூக்கிட்டு வரவே எனக்கு ஒரு பொழுது ஆயிடுதுங்க. அப்புறம் இன்னும் போய் அவங்க வந்துட்டாங்கன்னா நான் டீ கொண்டு வந்துட்டேன். வடை வந்து வாங்கிட்டு வரல, ஏன்னா பையை மறந்துட்டு வந்துட்டேன் சின்ன பை எடுக்க. இதில் பத்தாது. சரி, யாராவது இந்த வெட்டுக்காரவங்க சாப்பாடு வாங்க போவாங்கள்ல, அவங்கள கூட வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு நான் வந்துட்டேன். இங்கே பக்கம்தான் வடை வாங்க போகிறது வந்து இங்கனக்குள்ளே இந்த ஜமுனா பேக்கரியில் தான் வாங்குவோம். அதுவாசி அப்புறம் போய் வாங்கிக்கலான்ட்டு நான் வந்துட்டு விசு விசுண்டு. இப்போ வந்து பார்த்தா இன்னும் வெ வாழை மரம் வெட்டுறவங்களை காணோம். இப்போ வந்துடுவாங்க அவங்களும். ஆக்சுவலி அவங்க வந்து ஏழு ஏழு மணி ஏழு அஞ்சுக்குள்ளே வந்துடுவாங்க, பத்து அவ்வளோக்குள்ளே வந்துடுவாங்க. சரி, நம்ம தான் போய் கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்கு சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்களோட எங்களோட வேலைகள் வந்து இப்படி தான் டெய்லியும். நாங்கள் வந்து வீட்டில் உட்காந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. என் பையன் பேக்கரிக்கு போவேன், என் வீட்டுக்காரர் இந்த வியாபாரத்துக்கு போவார், நான் இங்கே வேலைக்கு வருவேன். இங்கே வேலை இல்லைன்னா வீட்டில் போய் நார் கட்டுவோம். எங்கள் பிரியா வந்து வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைகளை பார்க்க நேரம் சரியாக இருக்கும். எதுக்கு வீட்டில் உட்காந்து நம்ம இருந்தோம்னா யார் பத்து ரூபா தரப்போகிறா? நம்ம வந்து இப்போ ஆள் வச்சு கூட வேலை செய்யலாம், இருந்தாலும் செய்ய முடியாது. பணம் நிறையா செலவாகும். அதுக்கு தான் நம்மளும் வந்து கூட வேலை பார்க்குறது. ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குது. இப்போ தான் சூரியன் பகவான் வருகிறார். அப்படியே பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது, சூப்பராக இருக்கா?
மொதல் உரிச்சது வேற ஏரியா, இது இன்னும் அவங்க வரல, வர நேரமாகும் போல. அதான் சும்மா நிற்கிறதுக்கு நம்ம வாட்டுக்கு ரெண்டு வீடியோவாவது எடுத்துகிட்டு நிற்போம் அப்படின்னு தான் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, நிறையா பேர் கேட்குறீங்க எங்கள் ஊர் எந்த ஊர் எந்த ஊருன்னு. எங்கள் ஊர் வத்தலக்குண்டு தான். வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் உசிலம்பட்டி ரோடு, கரட்டுப்பட்டி, அதுதான் எங்களோட ஊர். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க எந்த ஊர் நீங்கள், எந்த ஊர் நீங்கள், எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள், திண்டுக்கல்லா திண்டுக்கல்லான்னு. நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம், அது வருஷம் நம்ம சேனலுக்கு வந்து திண்டுக்கல் பொண்ணு அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கோம், வேறு எதுனாலும் இல்லை. ஏன்னா திண்டுக்கல் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு, நம்ம திண்டுக்கல் பொண்ணுன்னு பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று, நான், என் பொண்ணு, என் பையன், என் மருமக, என் மகனுக்கு ரெண்டு பேத்தி, சி ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, என் மகளுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இதுதான் எங்களோட குடும்ப வரலாறு. அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது நிறையா. சொந்த பந்தங்கள்லாம் இருந்தாலும் என்ன செய்ய போகுதுங்க, நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. நம்ம இன்றைக்கி மட்டும் சோறு போட்டால் நாளைக்கு மட்டும் நம்ம சோறு போடுவாங்க. இன்றைக்கி ஒரு பச்சை தண்ணி கொடுத்தா நம்மளுக்கு ஒரு பச்சை தண்ணி கொடுப்பாங்க. அந்த நடைமுறையில் தான் நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. என்ன அவங்க வரலையா, அதான் சரி கொஞ்சம் நேரமாவது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படின்னு பார்த்து எப்போ ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. மணி ஏழு ஆயிடுச்சு, ஆனாமல் இன்னமும் வரல. சரி வரட்டும், நம்ம தான் வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கிட்டு. ஏன்னா அப்புறம் வேலை பார்க்குற ஆர்வத்தில் வீடியோ எடுக்க முடியாது, வேலையை தான் பார்க்க சொல்லும். எனக்கு வந்து எப்பயுமே வேலை பார்க்கும்போது ரொம்ப பேசிக்கிட்டே ஜாலியாக வேலை பார்ப்போம், அதெல்லாம் செய்வோம். ஆனால் வேகமாக வேலை பார்க்கணும் வேகமாக வேலை பார்க்கணும் அந்த மைண்ட் செட்டு தான் வரும். அதுவாசி இப்போயே சரி கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் வேலைகள் வந்து டெய்லி இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கும். உங்கள் நீங்களாம் என்னென்ன வேலை செய்கிறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா இல்லை வேலைக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஆமாம், நாம தான் நாம தான் என்னைய பார்த்து கேட்குது, சாப்பிடலையா, ஐயோ எனக்கு வயிறு வலிக்க போதே அப்படின்னு சொல்லுதா. இன்னைக்கு நாம விடக்கூடாது, வீடு எடுத்து போட்டுருன்னு தான் ராமா வீடு எடுத்துட்டு இப்போ தான் காலைல வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். ம் ஆ அனுப்பி விட்றேன், நாமாவுக்கே அனுப்பி விட்றேன். எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆ நீ தானே கேட்ட, உன்னை எடுத்தே ஆகணும். ம் ஆமாம் நாகம்மா, ஆமாம். ஆ அனுப்பிச்சுட, நான் உலகமே பார்க்க உனக்கு என்ன அனுப்பிச்சு விட்றது? ஆ இதான் வாழை மரத்தை வெட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஏனாமா ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொன்னியா நீ?
நான் தான் சாப்பிட மாட்டேங்கிறேன்னா. சரி சரி, என்ன நீ உக்காந்து சாப்பிட்டு முடிக்க போகும்போது சொல்லு, அக்கா வாக்கா சாப்பிடு அப்படின்னு. ஆ
சாப்பிடு வாக்கா, சாப்பாடு டிஃபன் இருக்குது, சோறு இருக்கு,
ஆ ஆ டிஃபன் இருக்கு, சோறு இருக்கு. சரி சாப்பிட்டா போது. ஆ ஆ
சாப்பாடு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, காய் இருக்கு, சாம்பார் இருக்கு, புளிக்குழம்பு இருக்கு, இட்லி இருக்கு, சாப்பாடு இருக்கு.
எத்தனை? அதுதான் ஹோட்டல் சாப்பாடு. எந்த ஹோட்டல் வாங்கிட்டு வந்த?
ஆரியம்மன் ஹோட்டலு.
சரி சரி. ஒன்று மீனாட்சி பவனா ஆரிய பவனா? ஆரிய பவன் போயிட்டியா? சரி சரி. ஒன்று சரி, நல்லா சாப்பிட்டு தெம்பா வேலையை பாரு. ஆமா.
சாப்பிடுவேன்னு சொல்லு.
ஏ நாமா எத்தனை வடை சாப்பிடுவ?
ரெண்டு வடை சாப்பிடுவே இன்னைக்கு, ஒத்த வடை ரெண்டு வடை சாப்பிட்டேன்.
ஆ இந்த இன்னைக்கு ஒரு ரெண்டு வடை சாப்பிடுவேன், நாளைக்கு ரெண்டு.
ஒரு வடை சாப்பிடுவே, ரெண்டு வடை சாப்பிட்டேன்.
வேற பக்கம் வேலைக்கு போனா ஒரு வடை சாப்பிடுமா, இங்க வந்து ரெண்டு வடை சாப்பிடுதா?
ஆமா, நாளைக்கு ரெண்டு வடை, ரெண்டு வடை சாப்பிட்டேன்.
என்னன்னு தெரியல ரகசியம்.
ஆமா, என்னன்னே தெரியல.
நம்ம வடை அங்க உள்ள வடை பெரிய வடையான்னு தெரியல, இங்க உள்ள இருக்க வடை சின்ன வடையான்னு தெரியல.
ஆமா, இங்க உள்ள பெரிய சின்ன வடைன்னு தெரியல.
என்ன மினிமா நீ சொல்லு மினிமா.
அது கணேசன் கால் மாதிரி இருக்கு வடை, அதனால நீ சாப்பிட முடியாது.
ஆ
நம்ம இது வந்து சிறுசா இருக்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு போட்டோம்.
சாப்பிட்டாச்சு.
ஆமா,
நாங்கள் வந்து இப்போ டீ வடை சாப்பிட்டு உக்காந்துட்டோம்.
சாப்பிட்டோம். ஆமா,
இனி அடுத்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் டீயை ஊற்றிட்டேன். ஆ ஆமாம்.
டீ நல்லா போடுவாங்க, அதனால நல்லா சாப்பிட்றோம்.
ஆ டீ நல்லா போடுவாங்க.
ஆ
சரி, வடையும் டேஸ்டா இருக்குது
ஆ வடையும் டேஸ்டா இருக்குது.
நல்லா நாங்க சாப்பிடுவோம்.
அப்படின்னு சொல்லு.
நல்லா சாப்பிடுவோம்.
ஆ
அது கால் மாதிரி இருக்கு, நீ சாப்பிட மாட்டேங்க.
சாப்பிட முடியல. இங்க வந்து ரெண்டு வடை சாப்பிட்டேன்.
ரெண்டு வடை சாப்பிட்டேன்.
ஆமா,
ஒரு சமயம் அங்கே பெரிய வடையாவது வாங்கிட்டு வந்துட்டாங்களா?
ஆமா,
இல்ல இல்ல இல்ல, ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான்.
ஆ ஒரே மாதிரி தான்.
இல்ல
டீ இந்த ஆற்றி வச்சிருக்கா டீ.
ஏ, அதை நீ சொல்லுடி, நல்லா சொல்லுடி. போட்டோ எடுக்குதுல்லடி கேமரா.
ஆமாம்.
அதான் சொல்லிட்டேன், ரெண்டு வடை தான் சாப்பிட்டேன்.
ம்
இங்க வருது, அங்க வந்து ஒத்த வடை தான் சாப்பிடுன்னு
அங்க ஒண்ணுதான்
ஆமாம்.
சொல்லிட்டேன்ல.
சாப்பிடுவியா? அங்கிட்டு போனா இங்க வேளாங்கண்ணி அக்காளுக்கு வந்தா ரெண்டு வாடம் சாப்பிடணும்.
டீ வடை நல்லா இருக்கு, சாப்பிட்டாச்சு.
ஒரே வாரத்துல முடிடி.
ஆ
என்ன ஒரு கூறு வாடு இருக்குல்ல.
ஆ
ஆமா ஆமா, வேளாங்கண்ணிக்கு வந்தா ரெண்டு வடை சாப்பிடுவேன். கணேசனுக்கு போனா ஒரு வடை சாப்பிடுவேன்.
வேளாங்கண்ணிக்கு வேலை கஷ்டமா இருக்கும் போல. இழுத்த இழுவுல ரெண்டு வடை சாப்பிட்டுருக்கு. அப்படியா?
பல்ல திறந்த மாதிரிக்கு அது இழுக்கிறா,
ஆ ஆ
ஆமா, நல்லா
அதனால நல்லா சாப்பிடுவாள்.
ஆமாம் ஆமாம்.
சாப்பிடுவேன்.
சரி சரி.
இன்னைக்கு சாப்பிட்டேன் ரெண்டு வடை.
வந்து சோறை சாப்பிட்டு இப்போ வடை சாப்பிட்ருக்கா.
வடை சாப்பிட்டேன்.
அடுத்து சோறு சாப்பிட ரெடி ஆயிரும்.
ஆமா சாப்பிட்டேன், என்னன்னு தெரியல, சாப்பிட்டேன் இன்னைக்கு.
ஓகே. ம்.